வணக்கம் என் மக்களே, என் மக்களுக்கும் மக்களே, உங்களை புரிஞ்சுக்கிறவே முடியலை. நான் சொல்கிறது என்னுடைய கமாண்டர்ஸையும் சொல்கிறேன், இல்லை சூர்யாவுடைய கமாண்டர்ஸு, இல்லை யாராக இருக்கட்டும், பொதுவாக சொல்கிறேன். நான் ரொம்ப விரக்தியிலையும் வெறுப்புலையும் இருக்கேன். காரணம், ஒரு ஆம்பளையை கை நீட்டி அடித்து காயப்படுத்தி அவனை வந்து இவ்வளோ உயிர் புழைச்சி வந்ததே மறுபுழப்புன்னு சொல்லி நேற்று காலையில் உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் தானே சொன்னேன். நான் ஒரு ஓட்டெடுப்பு வைக்கிறேன், அந்த ஓட்டெடுப்புக்கு எனக்கு வந்து இது பண்ண மாட்டேங்கிறேன் அட்மின். அவனும் ஒரு ஒன் சைடாக தான் விளாட்றேன், கேம் ஆடுறேன். அவளுக்கு அவங்க அக்காவுக்கு ஒன்றுனா மாத்திரம் வேகமாக அட்மின் வந்து குமரேசன் அவளுக்கு மாத்திரம் ஓட்டெடுப்பு வச்சு சூர்யா என்னை அடித்தது சரியாக தவறா நான் வைடா 6 மணிக்குன்னு சொன்னால் எனக்கு வைக்கலை. அதை விட்டுவிட்டு 9 மணிக்கு சூர்யா லைவில் உட்காந்து 10வது நிமிஷம் சிக்காவை நான் அடித்தது சரியா தவறா அப்படின்னு சொல்லி அவள் ஓட்டெடுப்பு வைக்கிறா. அதுக்கு உடனே அவனும் வந்து அதுக்கு ஓட்போல் வச்சு விட்டு அதில் கொடுமையிலையும் கொடுமை என்ன கொடுமைன்னா, சூர்யாவை சிக்கா அடித்தது சரி அப்படின்னு சொல்லி 53% பேர் நீங்கள் வந்து ஓட்டு போட்டிருக்கீங்க. 47% தான் வந்து சிக்கா அண்ணனை அடித்தது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து இறுதி தீர்ப்பை கொடுத்துருக்கீங்க. இது எப்படி இருக்குது? தோல்வி தோல்வி தான். நான் சொல்கிறது அண்ணே, நாங்கள் 47% சப்போர்ட் பண்ணோமே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஓட்டில் தோற்றாலும் தோற்றது தோற்றது தானே. ஒரு ஓட்டில் தோற்றுட்டாங்க ஒருத்தர், ஒரு அரசியலில் நிற்கிறவர். அதுக்காக அவரை வந்து பரவாயில்லங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் தாங்க எம்எல்ஏ, நீங்கள் தாங்க எம்பி, நீங்கள் தான் வந்து எல்லாம் சொல்லி உட்கார வைப்பாங்களா? கிடையாதுல்ல. ஜெயிச்சது யாரோ அவங்கள தானே போட்டுருவாங்க, அவங்கள தானே பதவி பிரமாணம் பண்ணி வைப்பாங்க. அதே கதை தான் எனக்கும். 47% நான் ஓட்டு வாங்கி என்ன பிரயோஜனம்? 3% தோற்றுட்டேனே. 51% வாங்கியிருந்தா கூட ஒரு ஓட்டில் ஜெயிச்சதா அர்த்தம். ஆக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? அதாவது ஒருத்தி வந்து எவ்வளோ வேணாலும் கொடுமைப்படுத்துவா, என் குடும்பத்தை நாரடிப்பா, என் பிள்ளைகளை பேசுவா, என்னையை போட்டு தாறுமாறாக வந்து ஏற்கனவே ஒரு தடவை அடித்து காயப்படுத்தியிருக்கா. இந்த தடவையும் அதே மாதிரி நான் ஒரு இப்போ கோமாவில் போக வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கேன். எனக்கு இதே காயம், இந்த மேலே மண்டை மேலான காயம் கொஞ்சம் புடரி பக்கம் அடித்து எனக்கு ஏதாவது ஆயிருந்தால் என் உயிர் போயிருக்குமே. அப்போ வந்து நீங்கள் அடித்தது சரின்னு சொல்கிறீங்களா? அவங்க அடித்தது, சூர்யா அடித்தது சரிதான் அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுறீங்களே. நான் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? இது ஓட்டெடுப்பில் அவள் 10% கூட அவளுக்கு வந்து வரக்கூடாது, 90% அண்ணன் அடித்தது தப்புன்னு சொல்லி எல்லோரும் ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லி தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நிலமை தலைகீழ். போட்டியில் வந்து நான் தோற்றுட்டேன். அது வந்து ஒரு பக்கம் எனக்கு வெறுப்பு. இதே வந்து இதை நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இன்றைக்கி இவளுக்கு நீங்கள் இப்படி வந்து சப்போர்ட் பண்ணி அவனை அடித்தது கரெக்டு தான், நாங்கள்லாம் இருக்கோம், பார்த்துக்குறோம், நாங்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா, நாளைக்கு அவள் வந்து கொலை பண்ண கூட துணிவாங்கிறதுல என்னது சந்தேகம் சொல்லுங்கள்? அசால்ட்டாக வந்து அன்றைக்கி தான் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தாங்களே, நீங்கள் ஆரம்பத்திலேயே அவளை கண்டிக்கலைன்னா அவள் அடுத்த கட்ட நடவடிக்கை தானே போவா. எதுக்காக பயப்படுவாளா? ஏற்கனவே அவள் எதுக்குமே பயப்படாத ஒருத்தி.
போலீஸாக இருந்தால் என்ன, கேஸாக இருந்தால் என்ன, வக்கீலாக இருந்தால் என்ன, வாய்தாவாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி போகிற ஒரு ரகம். அவளுக்கு வந்து கோர்ட்டு கேஸு சிறை ஜெயில் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கனவு மாதிரி, ஒரு சினிமா மாதிரி. அவள் வந்து அதை தூங்கி எந்திரிக்கிற நேரத்தில் கடந்து போயிடுவாள். அவளுக்கு ஜெயில் சோறும் ஒத்துக்கிறோம். ஆக அவளுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அப்படி உள்ள ஒருத்திக்கு போய் நீங்கள் என்ன மாதிரி அட்வைஸை கொடுக்குறீங்க? சிக்காவை அடித்தது சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து 53% வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. இப்போ நாளைக்கு இதே வந்து என்னை கொலை பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஓட்டெடுப்பு வைப்பா, நான் அவனை கொன்னுட்டேன் இது சரியான்னு சொல்லி கேட்டால் நீங்கள் அதுக்கும் வந்து சரி இது நீங்கள் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்ட்டு போவீங்களா? உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? இல்லை எனக்கு வந்து என் குடும்பம் இல்லையா? என் குடும்பத்தை நான் பார்க்க வேணாம், என் பிள்ளைகள்கிட்ட போய் சேர வேணாம், அதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேனா? இல்லை நான் என்ன வேணும்னு போய்கிட்டு இவகிட்ட வந்து வேறு அந்த காம இச்சைக்காகவும் குடிக்காகவும் சோத்துக்காகவும் இவ பின்னால் நான் திரியிறேன்னு நீங்கள் நினச்சிங்களா? இவளுடைய நிர்பந்தங்கள் என்னென்ன, இவ என்னை எவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்துகிறா, இவ என்னை எப்படி வந்து கால் தூசியாக மதித்து என்னை வாழவும் முடியாமல் சாவும் விடாமல் எவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணுறாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எல்லாத்தையும் வந்து நான் பொறுத்துக்கிட்டு என்னை போகிறேன்டாலும் போக விடுறதில்ல, என்னை போக விடாமல் தடுத்து எதையாவது ஒன்று நான் பண்ணிக்கிருவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணியே என் வாழ்க்கையில் முக்கால்வாசி நாளாக நான் கடந்துட்டேன். எப்படியாவது நான் இப்போ போனேன்னாலும் ஒரே நாளில் அடுத்து போனால் அடித்து என் வீட்டில் என்னை நிம்மதியாக இருக்க விடாமல் என்னை டார்ச்சர் பண்ணி, ஒன்று டார்ச்சர் அப்படி பண்ணுவா, இல்லையா அழுது சீன் போட்டு என்னை கூப்பிடுவா, அதுவும் இல்லையா ஒரு சீனை காட்டி கூப்பிடுவா, ஒன் சைடு படுத்துக்கிட்டு ஒன் சைடு பிதுக்கிக்கிட்டு. ஏன்னா எனக்கு அதில் கோபம் வரும்னு சொல்லி தெரியும். ஏன்னா நான் என் கூட இருக்கிறவங்கள எவ்வளோ தூரம் மதிப்பேன் அப்படிங்கிறது நான் என்னுடைய வீக் பாயிண்டே அதுதான். நான் போயிட்டா நான் அவள் யார் கூடயாவது போயிடுவாளோ, அவள் யார் கூடயாவது வீடியோ போட்டுருவாளோ அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு ஒரு அந்த பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எனக்கு இருக்கும். அதுக்காக தான் வந்து நான் வந்து அவளை வந்து கலட்டி விடவும் முடியாமல் கூட வச்சுக்கிறவும் முடியாமல் நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவதூறு பரப்புறதில், என் குடும்பத்தை கேவலப்படுத்துறதில் நாளுக்கு நாள் இவளுடைய செயல்பாடுகளும் இவளுடைய பேச்சுக்களும் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு போனதுனால தான் நான் வந்து அதில் வந்து இறங்குனேன். இறங்கி இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசாத, நீ எதுக்கு என் பொண்டாட்டியை தப்பு தப்பாக பேசுகிற, நீ தப்பு தப்பாக பேசுகிறதுனால தான் அவங்க திருப்பிக்கிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் என் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசினேன். உன்னைய வந்து எந்த ஒரு இடத்துலையுமே மீடியாவில் நான் என் வாயால் அவசாரினோ உபச்சாரினோ நான் சொன்னது கிடையாது. என் கூட வந்ததுக்கப்புறம் அவள் திருந்தி ஒழுக்கமாக தாங்க இருக்கா, அவளை நான் ஒழுங்காக தாங்க பார்த்துக்கிறேன். நீ கருப்பு சேலை கட்டினா கூட அப்படி கட்டக்கூடாது, நீ ஒழுங்காக உட்காரு, தொப்புளை காட்டாத, தொடையை காட்டாத, டிஷர்ட்டு இறுக்கமாக போடாத, சால் போட்டு உட்காரு, எல்லா அட்வைஸு எல்லா ஈர வெங்காயமும் நானும் உனக்கு கொடுத்தவன் தான். ஆனால் அதையும் மீறி பல நாட்கள் நீ வந்து கருப்பு சேலையை கட்டியிருக்க, பல நாள் தொப்புள் தெரிகிற மாதிரி வீடியோ போட்டிருக்க, பல நாள் ஒன் சைடு பிதுக்கி காட்டியிருக்க, எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி பார்த்தோம். இந்த மாடு அடங்காதுன்னு சொல்லி நானே உன்னை வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டேன். ஒரு சில நேரங்களில் ஒரு அளவுக்கு தான் ஒரு மனுஷன் வந்து பொறுமையாக போவான். ஆனால் நீ வந்து அதையும் தாண்டி என் குடும்பத்து மேலே கை வைக்கிற.
என் குடும்பத்து மேலே டார்கெட் பண்ணி அவங்கள வந்து இப்படி தேவையில்லாமல் அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, என்கிட்ட வந்து அத்தனை புகைப்படங்கள் இருக்குது, இத்தனை படங்கள் இருக்குது, அவள் நல்லவளா யோக்கியமானவளா அப்படின்னு நீ கேட்குறியே. நீ முத நல்லவளா யோக்கியமானவளா முத அதை சொல்லு. நீ வந்து இந்த ஒரு படத்தில் ரஜினி சொல்லுவார், சந்திரமுகியில் 6 மாதம் இருந்து செய்ய வேண்டிய வேலையை 6 நாளில் நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் சொல்லுவார், ஞாபகம் இருக்கா? அதை மாதிரி உன் வாழ்க்கையில் நீ வந்து 10 வருஷமாக படுக்க வேண்டியதெல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து முடிச்சுட்டு வந்துட்ட. நீயும் போகாத இடம் இல்லை, எல்லா சிங்கப்பூர் மலேசியாலாம் சுற்றிட்டு வந்துட்ட, துபாயெலாம் வந்துட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு நான் யோக்கியச்சி, நான் ஒழுக்கமானவ, நான் 5 வருஷமாக விசுவாசமாக இருக்கேன், உன் பொண்டாட்டி அவுத்து காட்டிட்டா, உன் பொண்டாட்டி படங்கள் இருக்குது இப்படி பேசுகிறியே. முதல்ல நீ சுத்தமாக இருந்துட்டு அடுத்தால வந்து பேசணும். இன்றைக்கி ஒழுக்கமாக நீ மாறிட்டேன்னா அதே மாதிரி யாராக இருந்தாலும் ஒரு நாள் ஒழுக்கமாக மாறத்தான் போகிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் ஒரு தப்பான பாதையில் நீ போன நான் இப்போ திருப்பி நான் அதை தான் சொல்லுவேன். நீ எவ்வளவு தான் என் பொண்டாட்டி நீ பேச பேச நான் இது வரைக்கும் நீ சொன்ன பேச்சுக்கு மரியாதை கொடுத்துதான் தவறான பாதைக்கு போனவளை திருத்தி வச்சுருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்லாமல் நிப்பாட்டி வச்சுருந்தேன். வேணாம், எதுக்கு நம்ம கூட இருக்கிறவளை நம்மளே காரி துப்பக்கூடாது, நம்ம மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சியை துப்புனா நம்ம மூஞ்சில தான் தெரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பல்ல குத்தி மோந்து பார்த்தா நம்மளுக்கு தான் நாரும் அப்படின்ட்டு தான் உன்னைய பற்றி நான் பேசாமே இருந்தேன். ஆனால் நீ என்னையே வச்சுக்கிட்டு என் குடும்பத்தையே நாரடிச்சுக்கிட்டே இருந்தால் நீ உன்னைய பற்றி நான் பேசித்தான் ஆகணும். நீ எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு என்ன சொல்கிற, ஒரு கூணோ குருடோ ஒரு வயசானவனோ கிழவனோ குமரனோ ஏதோ எனக்குன்னு ஒரு வாழ்க்கை பாதையை நான் தேடிட்டு நான் பாட்டுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறியே. அப்படி கஷ்டப்பட்டு வந்து நீ வந்து ஒரு கூணு குருடு ஒரு என்ன சொல்கிறது கிழவன் கூடயோ நீ குமரன் கூடயோ நீ அப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்போ நீ என்ன சொல்ல வர்ற? என்னை வந்து கிழவேன்னு சொல்கிற, ஏதோ போனால் போகுது, இவர் கூட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இவர் வந்து எதுவுமே ஒண்டை இடம் இல்லாமல் இருந்தவர், பாவம் என்னை நம்பியே வந்துட்டார், அதனால் இவருக்கு நான் வந்து வாழ்க்கை கொடுத்து இவருக்கு சோறாக்கி போட்டு இவருக்கு வந்து பண்டுவம் பார்த்துக்கிட்டு மருந்து மாத்திரையை கொடுத்துக்கிட்டு நான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சலிப்பு புளிப்பாக நீ வாழ்க்கையை நடத்துகிற மாதிரி மக்கள் முன்னால் ஒரு பிம்பத்தை கொண்டு வர்ற. நான் சொல்கிறேன் மக்கள், அதே மக்கள் முன்னால் நான் சொல்கிறேன், நீ என்கிட்ட வந்து சேர்றதுக்கு முத வரைக்கும் நான் ஒன்றும் தெருவில் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கல. நான் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தவன் தான். ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்திருக்கேன், ஆட்டோ கன்சல்டிங் டூ வீலர் வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தேன். மாதம் மாதம் எனக்கு வருமானம் வந்து நானும் ஒரு சொந்த வீடோடு தான் இருந்தேன். நீ என் கூட வர்றதுக்கு முன்னாலே நாங்கள் வீடு கட்டி நாங்கள் அதில் வந்து நீ சொல்கிறியே, நீ சிங்கப்பூரில் இருந்தப்போ ஒரு லோன் அமௌண்ட் எனக்கு கொடுத்தேன்டியே, 18,600 ரூபாய்க்கு 20,000 ரூபாய் எனக்கு நீ போட்டு விட்டியே, ஞாபகம் இருக்கா? அப்போல்லாம் என்கிட்ட சொந்த வீடு இருக்குது.
நான் டீவு கட்டிக்கிட்டு இருந்தேன். ஆக நான் வந்து தெருவில் ஒன்றும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கல, நானும் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தவன் தான். என்னமோ நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்து போனால் போதும்னு சொல்லி என்னைய வந்து வயசானவன் சொல்லி, எனக்கு என்ன வயசாகி போச்சு, ஏன் எனக்கு 3 பிள்ளை இல்லையா, வயசானவன் கூட தான் நீ 5 வருஷமாக நீ வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கியா? இல்லை உன்னுடைய நீ இருந்த இருப்புக்கு உனக்கு இருந்த, அதாவது உனக்கு தேவைகள்னு ஒன்று இருக்கும். ஒரு பெண்ணுன்னா ஒரு தேவை இருக்கும். அந்த தேவைகளை 5 வருஷமாக நீ தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இல்லை வயசானவன் எதுவும் செய்யாமல் இருக்கானா, பாய் அலசாமல் இருக்கானா, இல்லை எதுவும் நான் என்ன டீப்பாக போனேன்னா அது வேறு மாதிரி இருக்கும். எல்லாம் உனக்கு கிடைக்க போய் தானே இன்னும் என்னையை பிடிச்சிக்கிட்டு இருக்க. இல்லைன்னா உன்னுடைய மூடுக்கும் உன்னுடைய இதுக்கும் நேரம் வேறு ஆம்பளையை தேடி போயிருக்க மாட்டியா? சொல்லு. ஆக உனக்கு வந்து எந்த விதத்துலையும் நான் சளைச்சவன் கிடையாது. உனக்கு வந்து நான் எந்த விதத்துலையும் வந்து குறை வச்சவனும் கிடையாது. எல்லா வகையிலையும் என்கிட்ட பணத்திலேருந்து நகையிலேருந்து பகுமானத்திலேருந்து வண்டி ஓட்டுறதுக்கு டிரைவராக இருந்து உன்னையே ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவராக இருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு உனக்கு திருப்தி கொடுக்குற ஒரு புருஷனாக தான் நான் இவ்வளோ நாளாக வாழ்ந்துருக்கேனே தவிர உன்னைய வந்து போனால் போதும் நீ எனக்கு வாழ்க்கை பிச்சை போடலை. நீ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னென்ன வேலைத்தனம் பண்ணிக்கிட்டு எதையுமே ஒரு வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் பிள்ளைகளை எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் ஒரு மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்கொலை பண்ணுற ஒரு சூழ்நிலையில் நீ என்கிட்ட வந்த. இதை நீ பல தடவை நீயே சொல்லியிருக்க, இன்டர்வியூவில் கூட நீ சொல்லியிருக்க. நான் சாக போனவ, நான் எப்போவோ செத்திருப்பேன், என்னைய வந்து கூப்பிட்டு எனக்கு கவுன்சிலிங் கொடுத்து என்னைய வந்து தன்னம்பிக்கையை ஊட்டி என்னைய பாதுகாத்து எனக்காக வாழ்க்கை கொடுத்தவர் தான் சிக்கான்னு சொல்லி நீ பல இன்டர்வியூலையும் சொல்லியிருக்க, உன்னுடைய லைவ்லையும் சொல்லியிருக்க. ஆக உனக்கு வாழ்க்கை பிச்சை உயிர் பிச்சை ரெண்டையும் கொடுத்தவே நான். ஆனால் இன்றைக்கி நீ உட்காந்துக்கிட்டு உனக்கு தற்பெருமை கருப்பின்னு உனக்கு பேர் ஒன்றும் எவனும் சும்மா வைக்கலை. நீ செய்கிற பேச்சு, நீ பேசுகிற பேச்சு, உன்னுடைய செயல்பாடுகளை வச்சு தான் சொல்கிறானுங்க. இப்போ தெரியுதா என்னமோ நீ எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டா மாதிரியும், என் குடும்பம் என்னமோ நாரி போன குடும்பம் மாதிரியும், நீ ரொம்ப நல்லவ மாதிரியும், நீ ரொம்ப யோக்கிய மாதிரியும் நீ மீடியாவுக்குள்ளே ஒரு இதை பண்ணிட்டு அதில் அடித்ததுக்கு காரணம் சிக்காவனை அடித்ததில் எந்த தவறும் கிடையாது. அவர் அப்படி பேசினாரு, நான் அடித்தேன். இன்னமும் பேசுனா நான் அடிப்பேன். நான் ஒன்று சொல்கிறேன், நான் பேசவும் வேணாம், நீ என்னை அடிக்கவும் வேணாம், உன் வாழ்க்கையை பார்த்து நீ போயேன். இப்போ யார் உன்னைய பிடிச்சி உட்காந்துக்கிட்டு உன் காலடியில் விழுந்துக்கிட்டு நீ தான் என் காலில் விழுந்த. நேற்று அப்படியே முழு பூசணிக்காய சோத்தில் மறைக்கிற. நேற்று கேட்குறாங்கல்ல கமெண்டில், நான் சொல்கிறேன்ல 6 மணி லைவில், சூர்யா என் காலில் விழுந்தா, காலில் விழுந்து என்கிட்ட வந்து பாண்டி மேலே சத்தியமாக, மடப்புரம் தாய் மேலே சத்தியமாக, சிக்கா நீ என்னை விட்டு போயிடாதன்னு சொல்லி கெஞ்சினா கெதர்னா இது உண்மை. 9 மணி லைவில் நீங்களே அவகிட்ட கேளுங்கன்றதுக்கு நீ என்ன சொல்கிற? நான் அப்படி பண்ணவே இல்லை, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி முழு பூசணிக்காயை சோத்தில் மறைக்கிற. ஆக இப்போ பொய் சத்தியம் பண்ணுறது யார்? நீயா நானா?
நான் வந்து என்றைக்குமே சத்தியம் பண்ண மாட்டேன். எங்கள் அம்மா மேலேயோ குரான் மேலேயோ சத்தியம் பண்ணவே மாட்டேன். பண்ணுனா அதில் உண்மை இருந்தால் தான் பண்ணுவேன். நேற்று நான் சொன்னது 100க்கு 100 எங்கள் அம்மா மேலே சத்தியமாக குரான் மேலே சத்தியமாக உண்மை. இவ என் காலில் விழுந்தது உண்மை, என்னை விட்டு போகாதன்னு சொன்னது உண்மை. எனக்கு வந்து யாரும் கிடையாது, நான் இனிமேல் வந்து போய் இனி என் வாழ்க்கை 5 வருஷம் போயிருச்சு, நான் பழையபடி வந்து எப்படி என்னை வந்து இப்படி கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்படி பாதியில் அத்து விட்ற, அப்படிலாம் போகக்கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும், உன்னை நான் கெஞ்சி கேட்குறேன். மொதல் அதிகாரமாக திமுறா கேட்டா. அப்புறம் அதெல்லாம் நான் முடியவே முடியாது, என் பேக்கடு நான் துணிமணியை பூரா அள்ளி வச்சுட்டு நான் கிளம்புறேன், இல்லை துணிமணி கூட வேணாம், நான் இப்படியே கிளம்புறேன், வா பப்பு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டப்ப நீ என் காலில் பொடிர்னு உழுகலையா, பொதுக்கடீர்னு உழுகலையா, உளுந்துட்டு என் காலை பிடிச்சி கெஞ்சலையா, என் கால் பெருவரலை எடுத்து தூக்கி உன் நெத்தியில் வச்சுக்கிட்டு கொஞ்சலையா? இல்லை, எனக்கு என்னுடைய வீக் பாயிண்ட்டே என்னென்னா, நான் ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பேன். டென்ஷன் ஆகி போய் ஐயோ இவ சகவாசமே வேணாம், இப்படி ஒரு ஆளுக்கிட்ட ஒரு கொடூரமான ரத்த காட்டேரி ஒரு மிருகத்திட்ட வந்து நம்ம மாட்டிக்கிட்டேமே, நம்ம கிளம்பிடுவோம், இதுவுமே நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இருக்கிற கொஞ்ச நாளாவது நம்ம உயிர் தப்பணும், நம்மளுக்கு உயிர் முக்கியம், நம்மளை நம்பி குடும்பம் இருக்குன்னு நான் கிளம்ப போவேன். ஆனால் அந்த நேரம் என்ன பண்ணிடுவா, அப்படியே புடீர்னு வந்து காலில் விழுந்துருவா. காலில் விழுந்து ஐயோ என்னைய வந்து அப்படி விட்டுட்டு போயிடாத, எனக்கு வந்து வாழ்க்கையே நீ தான். அவளுடைய 2 முகம் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சது மீடியாவுக்குள்ளே அவள் வந்து பெருமையாக கெத்தாக இந்த சூனாப்பானா கேரக்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தனியாக ரூமுக்குள்ளே அடி வாங்குற வரைக்கும் நல்லா புருஷங்கிட்ட அடி வாங்குவார். ஆனால் வெளியே வந்தால் சூனாப்பானா ஆ ஆ ஆ போய்கிட்டே இரு அப்படிம்பார்ல, அதே கேரக்டர் தான் நம்ம சூர்யா கேரக்டர். இவ பொம்பளை சூனாப்பானா, நல்லா தெரிஞ்சுக்கங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் என்கிட்ட காலில் உழுவா, கெஞ்சுவா, கதறுவா, பதறுவா, அழுவா, சீன் போடுவா, எல்லாம் பண்ணுவா. ஆனால் மீடியாவுக்குள்ளே வந்தால் ஐயய்யா நான்லாம் போய் காலில் உழுவேனா, நான்லாம் எவ்வளோ பெரிய கெத்து, என்னையை தேடி 1000 ஆம்பளைங்க என் காலில் வரிசையில் விழுந்து கிடக்குறாங்க, ஆனால் சிக்கா சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி அப்படியே பிளேட்டை திருப்புவா. எப்படி? ஆனால் இவ பின்னால் ஒரு பையன் கூட காலில் இவ்வளோ துப்புறதுக்கு தான் ரெடியாக இருப்பாங்க. காரி காரி துப்புறதுக்கு நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்து அடுத்த புருஷன் ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு நீ உட்காந்துக்கிட்டு சல்லாபம் கொண்டாடிக்கிட்டு உல்லாசமாக இருந்துக்கிட்டு வாழ்க்கையில் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நீ நல்லவ, எங்கள் அண்ணன் கெட்டவரா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் கமாண்டில் கேட்கத்தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போதும் இப்போ இந்த கமாண்டு போடுறவங்க மேட்ருக்கு வர்றேன் நான் வர வர, ஏன்னா இப்போ எனக்கு அது ஞாபகம் வரும்போதே பேசிடணும். மீடியா கேஎம்மை நேற்று லைவில் வச்சுக்கிட்டு திட்டுற, கெட்ட வார்த்தையில் பேசுகிற, ஓவராக போகிற, இது உன்னுடைய பேச்சுக்கள் எல்லாம் மீறி போகுது. ஏற்கனவே இந்த லிஸ்ட்டில் ஏற்கனவே ராதாராமனை பேசியிருக்க, பத்து பிரியாவை பேசியிருக்க, நாச்சியாரை பேசியிருக்க, பொன்னீஸ்வரி சங்கரனை பேசியிருக்க, இப்போ ரைடு வித் சிவிக்க பேசின நேற்று முந்தா நாள், நேற்று நைட்டு மீடியா கேஎம். ஆக என்னுடைய சப்போர்ட்டர்ஸ் ஒவ்வொருத்தவங்களையா நீ வந்து குறி வச்சு நீ தாக்குற. எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, சுமிக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க? இதே மீடியா கேமு சுமி லைவில் போனால் சுமி அத்தைங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேச மாட்டான். ஆனால் உன் லைவில் வந்தால் உன்னை மினி இட்லின்னு பேர் வச்சதே அவன் தான். ஆனால் அப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால், ஒரு மாதத்துக்கு முன்னால் மினி இட்லி தானே பேர் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, சூப்பரு அப்படின்னு சொல்லி சொன்னது யார்? இதே கட்டப்பை கருப்பி தான். ஆனால் இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு எதுக்குடா மினி இட்லின்னு பேர் வச்ச, ஏண்டா நாதாரி பயலே அவனை இவனேன்னு சொல்லி திட்டுற. ஆக உனக்கு மனசுக்குள்ளே அவன் மினி இட்லின்னு பேர் வச்சது உனக்கு வலிக்குது, ஆனால் வெளியே காட்டாமல் அதை நீ நடிக்கிற. இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல. நான் சொல்கிறேன், இது வரைக்கும் நான் உன் சப்போர்ட்டர் யாரையுமே ஒரு நாள் கூட தப்பாக பேசுனதே கிடையாது. நான் வந்து நீ சுமியை வந்து சுமி பேசுகிறாங்க நீ சொல்லுவ, சுமி தான் பேசுனாங்கல்ல, என்னுடைய என்னது தங்கச்சியை வந்து உன்னைய மாதிரியே வந்து கள்ளப்புருஷன் வச்சுருக்கிறவளுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாளுகன்னு சொல்லி சுமியை கூட நீ சொல்லுவ. ஆனால் நான் வந்து தங்கச்சிங்கன்னா எல்லாரையும் தங்கச்சியாக நினைக்கிறவன். என் சப்போர்ட்டரும் எனக்கு தங்கச்சிகள் தான். அதே மாதிரி உனக்கு கமாண்டு பண்ணுற உன் தங்கச்சிகளும் எனக்கு தங்கச்சிகள் தான். என்னைக்காவது நான் திட்டியிருக்கேனா? உன் தங்கச்சிகளை ஏதாவது வாய் தவறி ஏதாவது பேசியிருக்கேனா? இல்லை கெட்ட வார்த்தை விட்ருக்கேனா? கிடையவே கிடையாது. நான் திட்டவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் என் சப்போர்ட்டர்ஸ் எல்லார் மாதிரியும் தான். நான் உன்னையும் பார்க்குறேன், உன் தங்கச்சிகளையும் பார்க்குறேன். ஆனால் நீ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற தங்கச்சிகளை பூரா தேவையில்லாத வார்த்தைகளால் நீ நிறைய காயப்படுத்துகிற. இப்போ என் மாப்பிள்ளைகள்கிட்ட வந்துட்ட, அடுத்து அவங்கள ஒவ்வொருத்தனையாக டார்கெட் பண்ணுற. ஜப்பான் துறையும் ஒரு காலத்தில் திட்டுன. உன் தம்பி சூர்யா மாதவனை பிளாக்கில் போட்டது யார்? நானாக பிளாக்கில் போட்டேன்? பிளாக்கில் போட்டது நான் கிடையாது. சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, குரான் மேலே சத்தியமாக கிடையாது. நீ வந்து மடப்புரம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீ பச்சை பொய் பண்ணி பேசுகிற. இப்போ நேற்று லைவில் கூட நீ பேசியிருக்க, சூர்யா தம்பி மாதவனுடைய ரிலேஷன்ஷிப்பை நான் தான் வேணான்னு சொன்னதாகவும், அவன் சீம்பால் கொண்டு வர்றேன்னு சொன்னதுக்கு நான் வேணாம், அவனுடைய ரிலேஷன்ஷிப்பு வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் மீடியா முன்னால் அவன்கிட்ட என்னை கெட்டவனா நீ சித்தரிக்கிற. நான் சொல்கிறேன், சீம்பால் தான் வேணான்னு சொன்னேன். சீம்பால் வந்து நீ என்ன சொன்ன? சீம்பால் வந்து மாதவன் கொண்டு வர்றேங்கிறேன், வாங்கி வந்து நான் உனக்கு கொடுத்து விட்றேன், உன் பேரனுக்கு கொண்டு போய் கொடு, சீம்பால்லாம் கிடைக்காது, அதை வந்து நான் கொடுக்குறேன், கொண்டு போய் உன் பேரனுக்கு கொண்டு போய் கொடு, அவங்க காய்ச்சி அவனுக்கு கொடுக்கட்டும், சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீ சொன்ன. நீ வந்து நல்ல எண்ணத்தில் தான் சொன்ன. ஆனால் சுமி வந்து எப்பயுமே சரி உன் கையால் சமைச்சதையோ இல்லை நீ கொடுத்து விட்றதையோ எப்பயுமே வாங்காது. இப்போ நானே சீம்பாலை கொண்டு போய் கொடுக்குறேன்னு வைங்க, நீ எப்படி வீடியோவில் சொல்லுவ, இந்த சீம்பால் வந்து சூர்யா தம்பி மாதவன் கொண்டு வந்தேன், நாங்கள் ரெடி பண்ணோம்ப. நான் வந்து உன் பேரையே சொல்லாமல் யதார்த்தமாக, எப்பா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மாடு கண்டு போட்டுச்சுப்பா, அதோட அது சீம்பால் கொடுத்தாங்கப்பா, நான் கொண்டு போய் கொடுக்குறேன்னு வை, அவங்களும் வாங்கி ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்து அதனால் என் பேரனுக்கு ஏதாவது ஒன்று ஆனாலோ இல்லை இவங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு வயிற்றால போய் இல்லை ஏதோ ஒன்று, சீம்பால் வந்து எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறாது, சில பேருக்கு சேரும், சில பேருக்கு சேராது, அது நல்ல மருந்து தான், சில பேருக்கு ஒத்துக்கிறாது, ஒரு மாதிரி சூட்டை கிளப்பலாம், இல்லை ஏதோ ஒன்று ஆகலாம். அப்போ நாளைக்கு அந்த பழியை யார் ஏற்றுக்கிறது? அதனால தான் நான் சீம்பால் வேணாம்ப்பா, நீ வாங்கினாலுமே வந்து சாப்பிட்றது நீ கொடுத்து விட்டாலுமே நான் கொண்டு போய் அங்கே கொடுக்க முடியாது. நீ நல்ல எண்ணத்தில் சொன்ன, என் பேரன்னு கொடுக்க சொன்ன, நான் வந்து வேணான்ட்டேன். இவ்வளவு தான் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. சீம்பாலத்தான் வேணான்னு சொன்னேனே தவிர சூர்யா தம்பி மாதவனோட ரிலேஷன்ஷிப்பை வேணான்னு நான் சொல்லவே கிடையாது. இது வந்து எங்கள் அம்மா மேலே சத்தியம், குரான் மேலே சத்தியம். ஏன்னா மாதவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நீயே ஒரு நாள் அன்றைக்கி ஏதோ செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக கேக்கு வாங்கிட்டு வந்து வச்சப்ப நீ என்னைய மதிக்கலை, என்னைய வந்து அவன் மதித்தான். மாமா வாங்க மாமா, நீங்களும் கேக்கு வெட்டுங்க மாமா, இந்தாங்க மாமா அக்காவுக்கு ஊட்டி விடுங்கன்னு சொல்லி சொன்னவன் அவன். நான் என்றைக்குமே வந்து எனக்கு மதிப்பு கொடுக்குறவங்கள மரியாதை செய்கிறவங்கள நான் சாவுற வரைக்கும் மறக்க மாட்டேன். என்னுடைய கேரக்டர் அதுதான். அப்படி பார்க்கும்போது அவன் என்னைய கொலையே பண்ணால் கூட நான் ஏற்றுக்கிருவேன். எனக்காக ஒரு நாள் நல்லது செஞ்சவன், என் மானத்தை காப்பாற்றினவன், ஒரு நாளாவது என்னைய மரியாதை கொடுத்தவங்கிற ஒரு பேர் இருக்கும் அவனுக்கு. ஆக என்னுடைய கேரக்டர் அதுதான். ஆனால் வாய் கூசாமல் பச்சை பொய்யை நேற்று லைவில் சொல்கிறேன். சிக்கா தான் சொன்னார், சூர்யா தம்பி மாதவனை வந்து வேணாம் அவனை அவாய்ட் பண்ணுன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி நீ சொல்கிறியே, இது எவ்வளோ பெரிய பொய். வர வர நீ வந்து உன் வாயில் வந்து நிறைய பொய்கள் வருது. நேற்று அப்படி தான் நீ காலில் விழுந்தது 100% எங்கள் அம்மா மேலே சத்தியமாக உண்மைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீ என்ன சொல்கிற, காளி மேலே சத்தியமாக பாண்டி மேலே சத்தியமாக நான் காலிலே விழுகிறேங்கிற. இது எவ்வளோ பெரிய பொய். அதே மாதிரி தான் மாதவனுடைய ரிலேஷன்ஷிப்பை நான் வந்து கட் பண்ண சொல்லவே இல்லை, சீம்பால் தான் வேணான்னு சொன்னேன். ஆனால் நீ மீடியாவுக்குள்ளே என்ன சொல்கிற, மாதவனுடைய ரிலேஷன்ஷிப்பை நான் தான் கட் பண்ண சொன்னேன்னு சொல்லி எனக்கும் அவனுக்கும் சிண்டு முடிஞ்சு விட்ற. ரெண்டாவது அவனுடைய ஐடியை எங்கள் அம்மா மேலானே நான் பிளாக்கில் போடவே இல்லை, பிளாக்கில் போட்டேங்கிற. ஆக எல்லா வகையிலும் என்னைய கெட்ட பேர் ஆக்கிட்டு நீ வந்து நல்லவளை ஆகணுங்கிறதுக்காக பொய் சத்தியங்களை வந்து நிறைய அடுக்கடுக்காக இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்ட. பொய் சத்தியம் இப்போ உன் வாயில் இப்போ நான் பல நாளாக இப்போ உன்னை நோட் பண்ண விஷயம் பல பேர் நீங்கள் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க, நான் நோட் பண்ணியிருக்கேன். அடிக்கடி இப்போ வாயிலிருந்து வர்ற வார்த்தை என்னென்னா, காளி மேலே சத்தியமாக, பாண்டி மேலே சத்தியமாக, பிடாரி மேலே சத்தியமாக, இப்படி வார்த்தைகளை இப்போ அடிக்கடி யூஸ் பண்ணுறா. இது ஒரு நாள் வெல்லும், ஒரு நாள் கொல்லும். ஏன்னா நீ பேசுகிறது பூராமே உண்மை கிடையாது, அதில் பல பச்சை பொய்கள் அடங்கியிருக்கு. ஆக நீ கவனமாறு, சாமி விஷயத்தில் பொய் சத்தியம் பண்ணாத. ஏன்னா பொய் சத்தியத்தினால நான் இப்போ எனக்கு நான் பொய் சத்தியம் பண்ணியிருக்கேன், பண்ணதுனால நான் என் குடும்பத்தில் இழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. பொய் சத்தியம் பண்ணேன்னா எனக்கு ரத்த காவு வாங்கும், என் கை காலில் அடிபடும், நெகத்தில் பேந்துக்கிறோம், இல்லை எனக்கு ஏதாவது ஒன்று ஆகும், இல்லை என் கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆகும். அதனாலேயே நான் இப்போ பொய் சத்தியம் மேக்ஸிமம் பண்ணுறதில்ல. மலுப்பலாக பதில் சொல்லிட்டு போயிடுவேன். ஏ விடுங்கடா இதுக்கெல்லாம் போய்கிட்டு சத்தியமா அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு போயிடுவேன். ஆனால் நீ என்ன பண்ணுற, இப்போ எதுக்கு எடுத்தாலும் பொய் சத்தியம் பண்ண ஆரம்பிக்கிற. இது நல்லதுக்கே கிடையாது. ஆமாம் நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு போ, அதனால் ஒரு குத்தமும் கிடையாது. ஆனால் மீடியா முன்னால் உட்காந்துக்கிட்டு மீடியாக்காரவங்களுக்கு அவங்களுக்கு நல்லவங்களாக நடக்கிறோம் நல்லவளாக நடக்கிறோம் அப்படிங்கிற பேரில் நீ வந்து ரொம்ப ஓவர் அட்வான்டேஜோடு போய்கிட்டு இருக்க சாமி விஷயத்தில். அதை கம்மி பண்ணு.
ஆமாம் நான் பண்ணுனேன்னு சொல்லு, 2 நாளைக்கு திட்டுவாங்க, 3வது நாள் என்ன இதில் உனக்கு ப்ரெஸ்டீஜ் போயிட போகுது, என் காலில் விழுந்தேன்னு சொல்கிறதுனால உனக்கு ஏதாவது கௌரவ குறைச்சலா? விழுந்த என்ன எங்கள் அண்ணன் காலில் தானே விழுந்த விடுன்னு சொல்லி என் தங்கச்சிகளை ஏற்றுக்கிட்டு போக போகிறாங்க. உனக்கு அப்படி என்ன ஹெட் வெயிட்டு? என் காலில் விழுந்தேன்னு சொன்னால் உன் கிரீடம் இறங்கிருமா, தலையில் உள்ள கிரீடம்? இல்லைன்னா மக்களுக்கு தெரியாதா? இல்லை நான் இத்தனை நாள் உன் கூட ஏன் இருக்கேன், எதுக்காக இருக்கேன் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாதா? எவ்வளோ பிரச்சனைனாலும் எவ்வளோ தான் அடிக்கிறா, என்னென்னமோ பண்ணுறா, ஆனாலும் இவர் ஏன் இன்னும் இருக்கிறாருங்கிறது மக்களுக்கு ஒரு புரியாத புதிராக ஒரு பக்கம் இருந்தாலும், நான் ஒரு சில விஷயங்கள் நான் போனால் உன்னுடைய நிலைமை என்னங்கிறத யோசித்து தான் நான் இன்னும் இருக்கேன். என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இதுதான். நான் போயிட்டா என்னை நீ இப்போ பேசுவ, 1000 பேச்சு போய் பேசுவ, அவன் ஒரு குருடனாக இருக்கட்டும், செவிடனாக இருக்கட்டும், கிழவனாக இருக்கட்டும், அவன் ஏதோ போனால் போகுதுன்னு வாழ்க்கை கொடுத்தேன்னு சொல்லி நீ பேசுவ. ஆனால் நான் போயிட்டா அதுக்கப்புறம் அந்த கிழவனுடைய இல்லாமல், அந்த கிழவன் இல்லாமல், அவனுடைய துணை இல்லாமல், ஒரு ஆண் துணை இல்லாமல் நீ எவ்வளோ தூரம் நீ வந்து மைனஸாக போவ, எவ்வளோ தூரம் வாழ்க்கையில் நீ பைத்தியக்காரியாவ, எவ்வளோ தூரம் நீ பித்து பிடிச்சி திரிவ, எப்படி நீ குடிச்சு உன் உடம்பை கெடுத்து இப்பயும் குடிக்கிற. ஆனால் இதை விட ஓவராக இந்த சில பேர் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, புருஷன் செத்து போயிட்டாலோ பொண்டாட்டி செத்து போயிட்டாலோ என்ன பண்ணுவாங்க, அப்படியே குடிச்சு, இல்லை ஏதோ வீட்டில் இழப்பு அப்படி வச்சுக்கிறோமே ஏற்பட்டால், இல்லை காதலியை விட்டு பிரிஞ்சா, இல்லை காதல் பிரேக்கப் ஆனால் எப்படி வந்து குடிச்சு 24 ஹவர்ஸ் குடிக்கிறவன் எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன், எத்தனை படங்களில் பார்க்குறோம். அந்த கதை தான் உன் கதை. நான் உன்னை விட்டு விலகிட்டேன்னா உன்னால் ஒரு நாள் 2 நாள் அதிகபட்சம் ஒரு வாரம் தாங்குவேன். ஒரு வாரமே அதிகம் தாங்க மாட்டேன். இது வரைக்கும் உன் கூட 5 வருஷம் இருந்திருக்கேன், எனக்கு தெரியாத. ஒரு நாள் 2 நாள் 3வது நாள் ஒரு புல்லை வாங்கிடுவேன். குவார்டர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறவ புல்லை வாங்குவேன், உட்காந்து ஃபுல்லாக ஊற்றுவேன். ஊற்றிட்டா என்ன ஆகும், உனக்கு போதை நிதானத்துக்கு இல்லாமல் போவேன். மீடியாவுக்குள்ளே உட்காந்து லைவாக போடுவேன். முதல்ல ஊமை படம் ஓட்டுவேன், படுத்தே கிடப்பேன். அப்புறம் பைத்தியக்காரி மாதிரி சிரிப்பேன், க க க க க க அப்படின்னு சிரிப்பேன். சிரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஒன்று சொல்லவா அப்படிம்ப, அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னு தெரியுமா அப்படிம்ப சொல்லிவிட்டு என் குடும்ப கதையை எடுத்து நீ ஓட்ட ஆரம்பிப்ப. ஓட்டுவ ஓட்டுவ ஓட்டுவ, ஓட்டிக்கிட்டே இருப்ப. நீ அதில் உள்ளதும் சொல்லுவ, இல்லாததையும் சொல்லுவ. பார்க்குறவங்களுக்கு ஒரு இதாகி போயிடும். எப்படி, ஆகா 2 பேரும் அடிச்சுக்கிட்டாயடா, இன்றைக்கி தாண்டா நம்மளுக்கு செம தீனின்னு சொல்லி உட்காந்து ரெக்கார்டிங் போட்டு டவுன்லோடு பண்ணி உன்னைய தூக்கி அடுத்து உள்ளே வைக்கிற அளவுக்கு நீ பண்ணிடுவ. ஜெயிலுக்குள்ளே தான் அடுத்து உன்னைய பார்க்கலாம், இல்லை என்னைய ஜெயிலுக்குள்ள அனுப்பிடுவேன். அந்த அளவுக்கு நீ எல்லா விஷயத்தையுமே கொண்டு போய் தேவையில்லாததெல்லாம் பேசி ஏமானத்தை வாங்கி நீயும் மான கெட்டு போய் உன்னுடைய எல்லாத்தையும் காட்டுவ. எல்லாம் இதான் நடக்கும், எனக்கு தெரியும். இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு இதுதான் பயந்துக்கிட்டு தான் நானும் சரி போனால் போகுது, நம்ம போயிட்டோம்னா இவ சீரழிஞ்சிருவாருன்னு சொல்லி உனக்கு வாழ்க்கை பிச்சையை நான் கொடுத்துருக்கேன். நீ என்னமோ எனக்கு போனால் போகுதுன்னு வாழ்க்கை பிச்சை போடவே இல்லை. வேணும்னா டெஸ்ட்டு பண்ணிக்கிருவோம். ஒரு வாரம் இந்த வாரம் இன்னையிலேருந்து ஆரம்பிப்போம். இதுக்கு நீ பதில் சொல்லு. இன்னையிலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு வாரம் நான் போய் என் வீட்டில் போய் இருக்கேன் சுமி கூட. உன்னால் எப்படி நீ உன் காலத்தை ஓட்டுறங்கிறத செக் பண்ணிடுவோமா? பார்த்துருவோமா? சவால் விடவா? நான் சவாலுக்கு ரெடி. நீ வர்றியா? பார்த்துருவோமா? வா. இந்த வீடியோவே நீ வச்சுக்க. நான் பேசுனதை நான் முழுக்க முழுக்க இதில் பேசியிருக்கிறது பூரா உண்மை. இதை வச்சுக்க, வச்சுக்கிட்டு நீ வா. ஒரு வாரம் உனக்கு எனக்கு சேலஞ்சு. நீ எப்படி இருக்கிற, எப்படி நீ தனியாக இருக்கிற, என்னென்ன நீ வந்து எப்படி எப்படி ஒவ்வொரு நாளாக உன்னுடைய மனநிலை மாறுதுங்கிறத செக் பண்ணிடுவோம். ரெடியா? மக்களை நான் சொல்கிற கரெக்டு தானே? இவளா நானான்னு பார்த்துருவோம். வாங்க, யார் உண்மையாங்கிறத அடித்து காட்டுறோம், பிரிஞ்சு காட்டுறோம். வாங்க, நான் சொல்கிறது கரெக்டாக தப்பாக கமெண்டில் போடுங்க. என்னத்தை போட்டீங்க? போட்டு திருப்பி என்ன பண்ணுவீங்க? இந்த அடித்தது சரின்னே வந்து நீங்கள் என்னையவே கவுத்தி விட்டீங்க. இப்போ என்னத்தை போட போகிறீங்க? சரி பார்க்குறேன். இப்போல்லாம் பண்ணாதீங்க. ஒன் சைடு சேம் சைடு கோலே அடிக்கிறீங்க. சிக்கா அடித்தது சூர்யா வந்து சிக்கா அடித்தது சரியான்னு கேட்டால் சரி. காலம் கலிகாலம். நான் அடி வாங்கணும், நீங்கள் அதுக்கு சரின்னு ஓட்டு வேறு. சரி பார்த்துக்கிறலாம், பார்த்துக்கிறலாம். சரி பார்ப்போம், எங்கே போயிட போகிறோம்? நானும் இங்கே தான் இருக்க போகிறேன், நீங்களும் இங்கே தான் இருக்க போகிறீங்க. ஒரு நாள் தெரியும் நம்ம அண்ணன் நல்லவர், உண்மையிலே ஒரு தான் உண்மையானவர். பிக் பாஸில் எப்படி ஃபைனலில் டைட்டில் வின்னர் ஆகுறாங்க, அதை மாதிரி உங்கள் முன்னால் நான் ஜெயிச்சு காட்டுறேன். சரியா? பாய்.